என்னடா பொல பொலன்னு வேட்டி சட்டையிலலாம் கிளம்பியிருக்கானு பாக்குறீங்களா? ரொம்ப நாள் கழிச்சு ஒரு முக்கியமான ஆளை மீட் பண்ண போறேன். ரொம்ப பாரமா இருக்கு, இறக்கி வைக்கிற, எப்ப இறக்கி வைக்க போறதுன்னு தெரியாம முழிச்சுக்கிட்டு இருந்தது. இப்பதான் அந்த மனுஷன் கூப்பிட்டு அனுப்பிச்சிருக்காப்புல. ரொம்ப பிடிச்ச இடம் இருந்தாலும் பாருங்க, அங்கேதான் வந்து போவே மாட்டோம். நம்ம போகணும்னு நினைக்கிறப்ப ஏதாச்சும் ஒரு பிரச்சனை வந்துகிட்டே இருக்கும். இன்னைக்கு அங்கேதான் போக போறோம். போமா?
பாம்பன் சுவாமிகள். பாம்பன் சுவாமிகள் முருகனோட மொரட்டுத்தனமான ஒரு ஃபாலோவர். நம்ம பாம்பன் சுவாமிகளோட பயங்கர மொரட்டுத்தனமான ஒரு ஃபாலோவர். எப்பெல்லாம் நம்மளை சுற்றி நெகட்டிவிட்டி ரொம்ப ஜாஸ்தியாகி பாசிட்டிவிட்டி சுத்தமாக படுத்துறதோ அப்போல்லாம் இங்கே ஓடி போயிடுது. எவ்வளவோ சுத்திகரிப்பு நிலையங்கள் இருக்குது. ரத்த சுத்திகரிப்பு, நீர் சுத்திகரிப்பு, அது இதுன்ட்டு. மனசை சுத்திகரிக்கிற ஒரே இடம் பாம்பன் சுவாமிகள் மட்டும்தான். நம்மள்கிட்ட உள்ள நெகட்டிவிட்டியை அத்தனை மொத்தமாக நசுக்கி பாசிட்டிவிட்டிக்கு குளுக்கோஸை போட்டு பத்திரமா பவர்ஃபுல்லாக மறுபடியும் திருப்பி அனுப்பி விடுவார் பாருங்க. அவரோட ஒரு ஸ்லோகன் ஒன்று உண்டு, பாம்பன் சுவாமிகளோட ஸ்லோகன்: என்னை ஆதரித்தருள் பரம ரகசிய சக்தி, என்னை நம்பினாரை ஆதரியாது நிற்குமோ ஐயம் வேண்டாம். அதாவது சந்தேகப்படாதடா, எனக்கு கொடுத்தவர் எல்லாருக்கும் கொடுப்பாரு, நம்பிக்கையோடு நில்லு அப்படின்னு சொல்லி நம்மளை வளர்க்குற ஒரே ஒரு இடம். இல்லை எத்தனையோ தடவை போயிருக்கோம். ஒவ்வொரு முறை இங்கே போனவங்களுக்கு மட்டும்தான் அதோட ஃபுல்ஃபில்னஸ் என்ன, முழுசாக நம்பிக்கையோடு போனேன்னு வைங்களேன். இந்த மடத்தோட ஒரு, அதாவது மடம் சொல்ல முடியாது, இது வந்து ஒரு ஜீவ சமாதி இடம். இந்த இடத்த வந்து ஒரு 1000 பேர் இருக்காங்கன்னு வைங்களேன், ஒரு பேச்சுக்கு அட் அ டைமில் 1000 பேர் இருக்காங்கன்னா, ஜென்ரலாக கோயிலுக்கு போகிறப்ப கச்சா முச்சா கச்சா முச்சான்னு சவுண்டு வரும். ஆனால் இங்கே மட்டும்தான் 1000 பேர் இருந்தாலும் அமைதியாக உள்ளுக்குள்ளே யாரும் வந்து சத்தம் போடாதீங்க சத்தம் போடாதீங்க, சாமியை கும்பிடுங்க, வேகமாக போங்க, எதுவுமே சொல்ல மாட்டாங்க. சாமிக்கு நமக்கு இடையில எந்த விதமான ஒரு ஏஜென்ட்டும் இல்லாத ஒரு இடம். இவரை பேர் தெரியலைங்களா, நம்மளாம் பாம்பன் சுவாமிகள்னு செல்லமாக கூப்பிடுவோம். ஐயாவோட இயற்பெயர் அப்பாவு. அவருக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, குழந்தை குட்டிலாம் இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து பக்தி பயங்கரமாக ஜாஸ்தியாகி நம்ம வந்து கடவுளை பார்த்தே தீரணும். ஏன்னா 12 வயசுலேயே மனுஷன் செய்யுள்லாம் எழுதினவர் பயங்கரமாக, கிட்டத்தட்ட ஒரு 6000க்கு மேலே முருகப்பெருமானை பார்த்து செய்யுள்லாம் எழுதியிருக்காப்புல. இவரை நம்பி இங்கே வர்றவங்க இதை கூடு அதை கூடு செல்வது, நிம்மதியை கூடு. இங்கே பல பேர் வந்து போயிருக்காங்க. நிறையா செலிப்ரிட்டிஸ், நிறையா மனுஷங்க, அதாவது நம்மளாம் வந்து நினச்சி பார்க்கவே முடியாத மனுஷங்களாம் இங்கே வந்து உட்கார்ந்து அழுதுட்டு போயிருக்காங்க. ஆனால் ஒவ்வொருத்தரோட வாழ்க்கையிலையும் நம்பி வந்தவங்களோட ஒவ்வொருத்தரோட வாழ்க்கையிலையும் மனுஷன் ஒவ்வொரு மாற்றத்தை நிகழ்த்தியிருக்காப்புல. அதை நேரில் இங்கே வந்து இல்லாட்டி இவ்வளோ தூரத்துக்கு தொடர்ந்து எந்த விதமான ஒரு பப்ளிசிட்டி கிடையாது, எந்த விதமான ஒரு பெரிய ஃபங்க்ஷன் கிடையாது. ஐயாவோட பெருமையை அந்த மயூர வாகனம் இப்போ அதுக்கு வந்து ஒரு 100வது வருஷம் 1924 ஐயாவுக்கு அந்த மயூர வாகனம் காட்சி அளித்தது. அதுக்கப்புறம் இப்போ அது 2024 100வது வருஷம் மயூர வாகன சேவை. மயூர வாகனம் தெரியும் இல்லையா? அவர் ஆஸ்பத்திரியில் படுத்து கிடக்கிறப்போ 2 மயில் பொண்ணு, அதாவது தங்கம் மாதிரி ஜொலிக்கிற ஒரு மயில், அதுக்கப்புறம் நார்மலாக ஒரு பச்சை மயில், சின்ன மயில் ஆடிக்கிட்டு இங்கேருந்து அந்த பக்கம் போய் மறைஞ்சது. தன்னோட வாழ்நாளை கணிக்கிறது, அதாவது இதோட முடிகிறதுன்றது எல்லா அதுக்கு பேர் தான் சார் சித்தர். நான் இந்த தேதி இந்த யமனுக்கு அப்பாயின்மெண்ட் கொடுக்குறவங்க தான் சித்தர். அவங்க அனுமதி இல்லாமல் அவங்கள தொட்டு போகிற முடியாது. இங்கே உள்ளே வர்றப்போ எவ்வளோ, அதாவது வார்த்தையே கிடையாதுன்னு வைங்கள. அதை அவர் பண்ண அதிசயங்களை நிறைய எடுத்து சொல்லிக்கிட்டே போகலாம். இருந்தாலும் இங்கே வந்து நடக்கிறதை, அதை இங்கே உட்கார்ந்து வந்து அனுபவித்து பார்த்தோம் ஒவ்வொருத்தருக்குமே அவங்கவுங்க வாழ்க்கையில் ஒவ்வொரு ரகசியம் நடக்கும். கண்டிப்பாக அது அதிசயம்தான். இது வரைக்கும் நான் உள்ளே போய் அவங்கள, அதாவது இது ஸ்பெஷல் அர்ச்சனை பண்ணுற, ஸ்பெஷல் பூசை பண்ணுற, ஐயாவுக்கு இவ்வளவு தார கிடையவே கிடையாது.